IPL 18வது சீசனின் 42வது லீக் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் மோதி வருகின்றன. இப்போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. ஆர்சிபி இன்னிங்ஸ். இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய ஆர்சிபி அணியில் ஓபனர் பிலிப் சால்ட் 26, 23 பெரிய ஸ்கோர் அடிக்காமல் நடையை கட்டினார். இருப்பினும் இது ஆர்சிபிக்கு பின்னடைவை ஏற்படுத்தவில்லை. இதனைத் தொடர்ந்து விராட் கோலி மற்றும் தேவ்தத் படிக்கல் இருவரும் தொடர்ந்து அதிரடி காட்டி அசத்தினார்கள். இந்த பார்ட்னர்ஷிப் 51 பந்துகளில் 95 ரன்களை குவித்து அசத்தியது. இதனைத் தொடர்ந்து விராட் கோலி 70, 42, தேவ்தத் படிக்கல் 50, 27 இருவரும் ஆட்டமிழந்தனர். அடுத்து கேப்டன் ராஜத் படிதரும் 1, 3 சொற்ப ரன்னுக்கு வெளியேற இறுதிக்கட்டத்தில் டிம் டேவிட்டும் ஜிதேஷ் சர்மாவும் பார்ட்னர்ஷிப் அமைத்து 19 பந்துகளில் 42 ரன்களை அடித்தார்கள். டேவிட் 23, 15 ரன்களையும் ஜிதேஷ் சர்மா 20, 10 ரன்களையும் எடுத்ததால் ஆர்சிபி அணி 20 ஓவர்கள் முடிவில் 205 இன் கீழ் 5 ரன்களை குவித்து அசத்தியது. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பவுலர் சந்தீப் சர்மா 4 ஓவர்களில் 45 ரன்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்களை கைப்பற்றினார். மேலும் ஜோப்ரா ஆர்ச்சர் மற்றும் வனிந்து ஹசரங்கா தலா ஒரு விக்கெட்டை எடுத்தனர். இப்போட்டியில் அரை சதம் அடித்ததன் மூலம் விராட் கோலி வரலாற்று சாதனை ஒன்றை படைத்துள்ளார். இதுவரை T20 பார்மெட்டில் 62 அரை சதங்களை கோலி அடித்து முதல் இடத்திலும், பாபர் அசாம் 61 சதங்களுடன் இரண்டாவது இடத்திலும் இருக்கிறார்கள். கிறிஸ் கெயில் 57 சதங்களையும் டேவிட் வார்னர் 55 சதங்களையும் எடுத்துள்ளனர். இன்றைய போட்டியில் ஆர்ச்சரிடம் கோலி வீழ்ந்தார். இதுவரை T20 பார்மெட்டில் ஆர்ச்சருக்கு எதிராக 11 இன்னிங்ஸ்களில் 80 பந்துகளை எதிர்கொண்டு அதில் 103 ரன்களை அடித்திருக்கிறார். இன்றுதான் அவர் ஆர்ச்சருக்கு எதிராக விக்கெட்டை விட்டுக் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.